அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய இந்த வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அதை அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பினை நீக்குவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கக்கூடிய செல்வ வளம், வசதி வாய்ப்புகள், நல்ல பதவி, பெயர், புகழ் இவற்றிற்கு அவருடைய கர்ம வினைகளும் காரணமாக அமைகின்றது. ஒரு சிலருக்கு அவர்களுடைய கர்ம வினையானது நல்ல விதத்திலும் தீய விதத்திலும் இப்பொழுது வாழ்கின்ற வாழ்க்கையில் பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும். நல்லதை அனுபவிப்பவர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்ல செயல்கள், தான தர்மங்கள் இவற்றால் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜென்மத்தில் நல்ல விதமான பல சுகங்களை அனுபவிப்பார்கள். பூர்வ ஜென்மத்தில் செய்த பாபகாரியங்களால் அதனுடைய கர்ம வினைகள் தொடர்வதால் இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்து பலவித இன்னல்களை ஒரு சிலர் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கவும் நல்லபடியாக தங்களுடைய வரும் நாட்களை அமைத்து கொள்ளவும் உதவக்கூடிய ஒரு பரிகார முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு, குறிப்பாக குடும்பத்தில் நிம்மதியின்மை, கல்வியில் தடை, நல்லபடியாக கற்று முடித்தாலும் வேலை கிடைப்பதில் சிரமம், குடும்ப வாழ்க்கையில் குழந்தையின்மை, வயது வந்த ஆண் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய வாய்ப்புகள் அமையாமல் போவது, இது போன்ற ஒரு சில பாதிப்புகள் மற்றும் வேறு பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் நம்மிடம் கிடைக்கக்கூடிய கர்ம வினைகளை நீக்க உதவக்கூடிய மூலிகைகள் கலந்த கலவையை நாம் சொல்லுகின்ற வேறு சில பொருட்களை எந்த விதமான பேரமும் பேசாமல் வாங்கி ஒரு அகலமான பித்தளை பாத்திரத்தில் ஒரு இரவு முழுவதும் வைத்திருந்து மறுநாள் காலையில் நாம் சொல்லுகின்றவாறு அந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினையானது எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு அகன்றுவிடும். இந்த முறையை தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டி வரும். இதை மட்டும் செய்தால் போதும். எவ்வளவோ செலவு செய்தும் உங்களுடைய கர்ம வினைகளின் பாதிப்புகளை நீக்க முடியாமல் இருந்த நீங்கள் இந்த மூன்று நாட்கள் நாம் சொல்லுகின்ற முறைப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்களையும் வாழ்வில் வரக்கூடிய ஏற்றங்களையும் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு கண்ணெதிரே நடக்கக்கூடிய நடந்த பலவிதமான கெடுதல்களும் தடைகளும் விறுவிறுவென உங்களை விட்டு அகன்று ஓடுவதை நீங்கள் பார்க்க முடியும். கர்ம வினைகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த பொருட்கள் எம்மிடமிருந்து உங்களுக்கு தேவைப்படுகிறது என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து அவற்றை வாங்கி நாம் சொல்லக்கூடிய முறையில் பித்தளை பாத்திரத்தில் இரவு முழுவதும் வைத்திருந்து மறுநாள் காலையில் நாம் சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கர்ம வினைகள் கண்மூடி கண் திறப்பதற்குள் மாயமாக போவதை நீங்கள் பார்க்க முடியும். இதை பல அன்பர்களும் செய்து பார்த்து பலன் பெற்றிருக்கின்றார்கள். எனவே உங்களுக்கு கர்ம வினைகள் அதிகமாக இருப்பதாக தெரிந்தால், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இருப்பதாக தெரிந்தால் இந்த பொருட்களை வாங்கி எளிய முறையில் நாம் சொல்லுகின்றபடி செய்தால் போதும். கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அகன்றுவிடும். வாழ்வில் நல்லவையெல்லாம் உங்களை தேடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் உடனே நடந்தேறும். உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.